Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் mister Bharath vlogs, KBR real estate. For land buying and selling, for promotion, for promoting, contact my number. So நான் வீடியோவுக்கு போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லணுங்க. நிறைய பேர் வந்து மோஸ்ட்டாக வந்து ஸ்கிப் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணிவிட்டு வீடியோ பார்ப்பீங்க. ஸோ அது மாதிரி நீங்கள் பார்க்குறதா இருந்தால் கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவாச்சு ஸ்கிப் பண்ணாமல், கொஞ்சமாவது ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கனாலே கண்டிப்பாக அந்த லேண்டோட ஃபுல் டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணிவிட்டு பார்க்கறதுனால நிறைய டவுட் உங்களுக்கு வரும். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ வந்து யார் ஃபுல்லாக பார்க்குறீங்களோ அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக டவுட் வராதுன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து நல்லா என்னோடய வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறது நீங்கள் நோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தெரியும், எந்த லேண்டு வந்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, எனக்கு ஓகேவாக இருக்கும், அந்த லேண்டு வீடியோ மட்டும்தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிக செகண்ட்ஸ் வீடியோ வந்து நான் உங்களுக்கு போடுவேன், அப்லோட் பண்ணுவேன். மிச்சப்படி கொஞ்சம் நார்மலாக இருக்க லேண்டு, கொஞ்சம் சுமாராக இருக்க லேண்டுலாம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து செகண்ட்ஸு நிமிஷம் வந்து கம்மியாக தான் போட்டிருப்பேன். ஒரு 5 நிமிஷம் இல்லை 6 நிமிஷம் 8 நிமிஷக்குள்ளே தான் போட்டிருப்பேன். ஸோ எந்த லேண்டு வந்து எனக்கு பார்த்து எனக்கு ஓகே, எனக்கு பிடிச்சிருக்கோ கண்டிப்பாக நீங்களும் அந்த லேண்டை லைக் பண்ணுவீங்க அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும்தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்க லேண்டை தான் வந்து ஒரு 10 நிமிஷம் மேலே நான் கண்டிப்பாக அப்லோட் பண்ணியிருப்பேன். இந்த இது வந்து என்னோடய சேனலை யார் கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும் நான் மேபி நினைக்கிறேன். ஸோ அதனால் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக இப்போயாச்சும் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இது நல்லா சூப்பரான ஃபார்ம் ஹவுஸ் லேண்டுங்க. நான் இப்போ காமிச்சிருக்கேன் பாருங்கள் உங்களுக்கு. நல்லா கேரளா டைப் வீடு மாதிரிலாம் பக்கத்தில் கட்டி நல்லா சூப்பராக இருக்குது லேண்டு உங்களுக்கு. நல்லா கேரளா டைப் வீடுங்க அது உங்களுக்கு. ஸோ அதனால் இந்த லேண்டோட ஃபுல் டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடக்கூடிய லேண்டு சம்மந்தமான ரியல் எஸ்டேட் வீடியோ, லேண்டு சம்மந்தமான பையிங் அண்ட் சேலிங்கு எல்லா வீடியோ வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் மெசேஜாக வரும். நீங்கள் பார்த்துட்டு எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ எனக்கு கால் பண்ணிவிட்டு வந்து சைட் விசிட் பார்த்து நீங்கள் வாங்குறது உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் மறக்காமல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள் நம்ம சேனலை. சப்ஸ்கிரைப் பண்ணது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா அந்த ஆல் என்ற ஆப்ஷனும் பெல் பட்டனும் இருக்கும். அதையும் நீங்கள் வந்து ப்ரெஸ் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நான் போடக்கூடிய வீடியோ வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷனில் டெய்லியும் வந்து அப் டு டேட்டில் வரும். சரியா ஃப்ரெண்ட்? அதேபடி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேஷன் யாராவது அக்ரிகல்ச்சர் லேண்ட் வாங்கணும்னு நினச்சாலும் அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லானா கூட அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பிரச்சனை லைக் பண்ணுங்கள். சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ காமிச்சிருக்கேன் பாருங்கள் உங்களுக்கு. ஸோ இப்போ நம்ம பார்க்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து 3 ஏக்கர் இருக்குங்க. கரெக்டாக வந்து 300 சென்ட்டு. சென்ட்டில் பார்த்தீங்கன்னா 300 சென்ட்டு வரும். ஏக்கரில் பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் வருங்க. லேண்டு ஒரே ஸ்கொயரு ஒரே பவுண்ட்ரியாக தாங்க இருக்குது. சிங்கிள் ஓனருங்க. புஞ்ச லேண்டு. லேண்டு ஒரே பவுண்ட்ரி தான் உங்களுக்கு. எந்த ஒரு கோசம் இல்லாமல் எள்ளு மாதிரி இல்லாமல் லேண்டு பார்த்தீங்கன்னா ஒரே பாக்ஸு மாதிரி ஸ்கொயராக இருக்குங்க.
டோட்டல் எக்ஸ்டென்ஷன் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி 3 ஏக்கருங்க. நல்ல ரெட் சாயிலான லேண்டு. கொஞ்சம் வந்து புல் வந்து வளர்ந்ததுனால பார்த்தீங்கன்னா அந்த கோரப்புல்லுன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது வந்து வளர்ந்ததுனால நான் வீடியோ எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா அது இருந்தது கொஞ்சம் லைட் லைட்டாக. அதனால் மேபி உங்களுக்கு பொதாராக தெரியலாம். பட் ஆனால் இப்போ வந்து ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா அவங்க க்ளீன் பண்ணிட்டாங்க. கண்டிப்பாக நீங்கள் நாளைக்கு இல்லை ஒரு 2-3 நாள் கழித்து சைட் விசிட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நான் வீடியோ எடுத்த மாதிரி பார்த்தீங்கன்னா அங்கே எந்த ஒரு புல்லும் கோர புல்லும் எதுவுமே இல்லை. நல்லா வந்து க்ளீன் பண்ணி சூப்பராக வச்சுருக்காங்க லேண்டு உங்களுக்கு. இது வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி எடுத்த வீடியோனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அது மாதிரி இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் நேரடியாக வந்து சைட் விசிட் பார்க்குறப்ப தெரியும் உங்களுக்கு. ஒரு நல்ல சூப்பரான ஃபார்ம் ஹவுஸ் லேண்டுங்க. நம்ம லேண்டுக்கு உள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 550லேருந்து 600 மலைவேம்பு மரம், தேக்கு மரம் இருக்குங்க. நிறைய மலைவேம்பு மரம் இருக்குது. கொஞ்சம் ஒரு 20-30 பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு 550 மலைவேம்பு மரம் இருக்குங்க. சிங்கிள் ஓனர் தான், நல்லா ரெட் சாயிலான லேண்டு. எந்த லொக்கேஷனில் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம சென்னை கோயம்பேட்டிலேருந்து 118 கிலோமீட்டர் தாங்க வரும். சென்னை தாம்பரத்துலேருந்து 88 கிலோமீட்டர் தாங்க வரும். செங்கல்பேட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா 52 கிலோமீட்டர் தாங்க வரும். ஜஸ்ட்டு நீங்கள் கோயம்பேட்டிலேருந்து, சென்னை கோயம்பேட்டிலேருந்து ஒரு 2.25 மணி நேரத்துக்கு லேண்டுக்கு ரீச் ஆகிடலாம். செங்கல்பேட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3/4 மணி நேரத்துக்கு இந்த லேண்டுக்கு வந்து ரீச் ஆகிடலாங்க. திருவண்ணாமலையிலேருந்து 58 கிலோமீட்டர் தாங்க வரும். நம்ம திண்டிவனம் வந்தவாசியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 15-16 கிலோமீட்டர் தாங்க வரும். நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா தெள்ளாறுன்ற வில்லேஜில் தாங்க இருக்குது. திரும்பி சொல்கிற ஃப்ரெண்ட்ஸ், திருவண்ணாமலை டிஸ்ட்ரிக்ட் வந்தவாசி தாலுக்கா தெள்ளாறுன்ற கிராமத்தில் தாங்க இருக்குது. ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நல்லா சூப்பரான லேண்டுங்க. காமிச்சிருக்கேன் பாருங்கள் உங்களுக்கு. ஒரே பவுண்ட்ரி தான் லேண்டு. கிட்டத்தட்ட வந்து 550 மலைவேம்பு மரம் இருக்குங்க. 550-600 மலைவேம்பு மரம் இருக்குது. மலைவேம்புன்னு சொல்லுவாங்க பாருங்கள், அந்த மரம் நல்லா ப்ராஃபிட் தரக்கூடிய மரங்க உங்களுக்கு. பனை மரம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 15-20 பனை மரம் வந்து சைடில் வரப்பில் இருக்குங்க உங்களுக்கு. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டிருக்காங்க. ஜூம் பண்ணி காமிச்சிருப்போம் பாருங்கள் உங்களுக்கு. லேண்டை சுற்றி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 3 ஏக்கருக்கும் ஃபென்சிங் போட்டிருக்காங்க. கண்டிப்பாக இப்போ நீங்கள் ஃபென்சிங் போடணுன்னு சொன்னீங்கனாலே அது நிறைய காஸ்ட் செலவாகும் உங்களுக்கு. கண்டிப்பாக ஒரு 3-3.5 லட்ச ரூபாய்க்கு மேலே ஃபென்சிங் செலவாகவே வரும் உங்களுக்கு. ஸோ அந்த காஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. ஃபுல்லாக ஃபென்சிங் போட்டு கவர் பண்ணியிருக்காங்க. வாட்டர் ஃபெசிலிட்டியும் இருக்குங்க உங்களுக்கு. ட்ரிப் இரிகேஷன் மூலியமாக பார்த்தீங்கன்னா வாட்டர் ஃபெசிலிட்டியும் உங்களுக்கு பண்ணியிருக்காங்க. இந்த லேண்டோட ப்ளஸ் பாயிண்ட்டே என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம லேண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள். நல்ல பெரிய சென்னையில் எப்படி வீடு கட்டுவாங்களோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா 3 அடுக்கு மாடி, 2 அடுக்கு மாடி அது மாதிரி வச்சு ஃபார்ம் ஹவுஸ் வீடு இது. பட் ஆனால் நீங்கள் நேரடியாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. நல்லா சூப்பரான வீடெலாம் கட்டியிருக்காங்க. பழைய காலத்து அந்த பரனோஸ் வீடு, அந்த ஓலைக்கொட்டாயெல்லாம் எப்படி வந்து பழைய காலத்தில் பில்டு பண்ணுவாங்களோ அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா ஷீட்டு வச்சு பரனோஸ் வீடு மாதிரிலாம் நல்லா பில்டு பண்ணி நம்ம லேண்டுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா நிறைய சென்னை ஆளுங்க வந்து ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணி நிறைய வந்து வாங்கி எல்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக ஒரு ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அந்த லேண்டை வந்து உங்களுக்கு நல்லா சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு ரேட்டும் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஒரு நல்ல கம்யூனிட்டி கூட வந்து நம்ம ஜாயின் பண்ணி எல்லாம் வந்து டைம் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி கரெக்டாக உங்களுக்கு இருக்குங்க. ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக வந்து ஒரு சூப்பரான பண்ணை நிலங்க இந்த லேண்டு. நீங்கள் வந்து ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும், இன்டர்கிரேட்டட் ஃபார்ம் மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் கண்டிப்பாக இந்த லேண்டு வந்து ஒரு பெஸ்ட்டு சூட்டபுளான லேண்டுங்க. ஏன்னா உங்களுக்கு வாட்டர் ஃபெசிலிட்டியும் இருக்குது, பைப்லைன் கனெக்ஷனும் இருக்குது, ஃபென்சிங்கும் போட்டிருக்காங்க, உள்ள மரங்களும் இருக்குது. நீங்கள் வேணும்னா உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்றபடி எப்படி வேணுமோ அது மாதிரி வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணி மாற்றிக்கலாங்க. மண்ணும் பார்த்தீங்கன்னா நல்லா ரெட் சாயிலான மண். இப்போ நான் காமிச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா பக்கத்தில் டிராக்டரை வச்சு உழுதாங்க. அப்போ வந்து இந்த மரம் நடுறதுக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ இது. கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல சூப்பரான புஞ்சை நிலங்க, நல்ல ரெட் சாயிலான லேண்டு, சிங்கிள் ஓனர் தான். வில்லேஜுக்கு நியர்பைலேயே இருக்குங்க. ஜஸ்ட்டு வில்லேஜுக்கும் நம்ம லேண்டுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு 200-250 மீட்டர் தாங்க வரும். நான் இப்போ அந்த சென்னை பார்த்தீங்களா, நம்ம பக்கத்துலேயே வந்து சென்னை ஆளுங்க வாங்கி நிறைய பேர் வந்து ஃபார்ம் ஹவுஸ் மாதிரி பண்ணியிருக்காங்க சொன்னோம் பார்த்தீங்களா. அங்கேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 8லேருந்து 10 வீடுக்கு மேலே இருக்குங்க. நம்ம லேண்டுக்கு ஜஸ்ட் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 4 வீடு இருக்குது. அந்த 4 வீடுமே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய வீடுங்க, கேரளா டைப் வீடு மாதிரி ஒரு நல்ல சூப்பரான வீடு இருக்குது. அதுக்கப்புறம் 2 அடுக்கு 3 அடுக்கு மாடி வீடு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நம்ம லேண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குங்க. அதனால் எந்த ஒரு சேஃப்டியும் இல்லாமல் கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்லா வந்து தாராளமாக நீங்கள் வந்து நைட் டைமில் கூட ஸ்டே பண்ணலாம். நல்ல சேஃப்டி இருக்கக்கூடிய லேண்டுங்க. ஸோ கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. நம்ம ஜஸ்ட்டு தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 மீட்டர் தாங்க மண் ரோடு வரும். அந்த ரோடும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பொது ரோடு தான், காமன் ரோடு தான். ரோடோட வித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 17 அடி 18 அடி வருங்க. அந்த மண் ரோடோட வித்தும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 18 அடி 19 அடி வரும் ரோடு உங்களுக்கு. கண்டிப்பாக ஒரு காரு 2 காரு போயிட்டு வரலாங்க. அது மாதிரியான ரோடு தான் உங்களுக்கு. ஸோ யாரும் மிஸ் பண்ணிடாமல் என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு சைட் விசிட் வந்து பாருங்கள். யாரும் பிடிக்கலன்னு சொல்ல மாட்டீங்க. ஏன்னா வந்து லேண்டு அது மாதிரி இருக்குங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பக்கத்தில் வந்து ஸ்விம்மிங் பூலோடலாம் வீடு கட்டி நல்லா வந்து சூப்பராக வச்சுருக்காங்க. சென்னை பாட்டிங்க பார்த்தீங்கன்னா வீடு மட்டும் இல்லாமல் பக்கத்துலேயே வந்து ஸ்விம்மிங் பூலோடலாம் வந்து கட்டி நல்லா வந்து சூப்பராக இருக்குங்க உங்களுக்கு. கண்டிப்பாக வந்து ஒரு பெஸ்ட்டு நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஃபார்ம் மாதிரி வச்சு டெவலப் பண்ணணும், இன்டர்கிரேட்டட் ஃபார்ம் மாதிரி வச்சு டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களோட வீக் டைமையும் வந்து ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். ஃபார்ம் மாதிரி வச்சு நீங்கள் பண்ணிக்கலாம். ஃப்யூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டு லேண்டுங்க. அதனால் கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. சாயில் வைஸும் இது நல்ல லேண்டு. கண்டிப்பாக வந்து இந்த மரத்தை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு நல்ல சைஸான மரங்க எல்லாமே. இந்த மரத்தை வந்து நீங்கள் இன்னும் ஒரு ரெண்டு இல்லை 2.5 வருஷம் கழித்து நீங்கள் இந்த மரத்தை வந்து கண்டிப்பாக நீங்கள் வெட்டினாலே உங்களுக்கு ஒரு நல்ல ப்ராஃபிட் வருங்க. கண்டிப்பாக ஒரு ஏக்கருக்கு வந்து 12 லட்ச ரூபாயில் வந்து நல்ல ப்ராஃபிட் இருக்குது. 3 ஏக்கர்னால் 12 × 3 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 36லேருந்து 38 லட்சம் வந்து இந்த மரத்தில் வந்து உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் இருக்குது. கண்டிப்பாக இந்த லேண்டை வந்து நீங்கள் வாங்குனீங்கன்னா இன்னும் ஒரு 2 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா ஒரு 36 லட்சம் உங்கள் கையில் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ இதெல்லாம் கேல்குலேஷன் பண்ணி நீங்கள் வாங்குங்க. கண்டிப்பாக வந்து யாரும் பிடிக்கலன்னு சொல்ல மாட்டீங்க. அதேபடியே இந்த லேண்டு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரிச்சும் தரலாம். என்கிட்ட வந்து கம்மியான அமௌண்ட்டு தான் இருக்குது, எனக்கு ஒரு 1 ஏக்கர் போதும், இல்லை ஒரு 1.5 ஏக்கர் போதும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த லேண்டை வந்து பிரிச்சும் தருவாங்க. 1.5 ஏக்கர் 1.5 ஏக்கர் வேணால் பிரிச்சும் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு 1 ஏக்கர் போதும்னு நினச்சிங்கனாலும் 1 ஏக்கரும் செப்பரேட்டாகவும் வாங்கிக்கலாம். சரியா ஃப்ரெண்ட்? ஸோ அதனால் எல்லாமே உங்களுக்கு ஏற்றபடி நான் பண்ணித்தரேன். ஸோ அதனால் நீங்கள் வந்து சைட் விசிட் வந்து கால் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். ஓகேன்னு சொன்னீங்கன்னா நம்ம தனியாக செப்பரேட்டாக 1 ஏக்கர் வேணாலும் 1 ஏக்கர் வாங்கிக்கலாம், 2 ஏக்கர் வேணாலும் 2 ஏக்கர் வாங்கிக்கலாம். சரியா ஃப்ரெண்ட்? ஸோ ஜஸ்ட்டு தார் ரோட்லேருந்து ஒரு 100 மீட்டர் தாங்க மண் ரோடு வரும். அதுவும் வந்து பொது ரோடு தான். உங்களுக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் நம்மளோட காரு எல்லா வண்டியும் பார்த்தீங்கன்னா எல்லா வெஹிக்கிளும் நல்லா ஃப்ரீயாக போயிட்டு வரலாங்க. அதனால் கண்டிப்பாக கால் பண்ணிவிட்டு வந்து பாருங்கள். மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா சைஸான மரங்க, மலைவேம்பு மரம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட்டு சூட்டபுளான லேண்டு. நான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே சொல்லியிருந்தேன், எந்த லேண்டு வந்து என்னோடய மனசுக்கு நல்லா திருப்தியாக இருக்கோ சூப்பராக இருக்கோ அந்த வீடியோ மட்டும் தான் நான் வந்து கொஞ்சம் லென்த்தாக போடுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதில் இது ஒரு நல்ல பெஸ்ட்டு சூட்டபுளான லேண்டு. ஸோ கண்டிப்பாக யாரும் மிஸ் பண்ணிடாமல் வாருங்க, வந்து பாருங்கள். பார்த்துட்டு அப்புறம் சைட்லேயே டோக்கன் கட்டுங்க. ஓனர்கிட்ட நம்ம பேசிக்கலாம், டைரக்ட் ஓனர் தான். நீங்கள் வந்து சைட் விசிட் பார்த்துட்டு ஓகேன்னு சொன்னீங்கன்னா நம்ம டைரக்ட் ஓனர்கிட்ட உட்காந்து பேசிக்கலாங்க. எவ்வளோ ப்ரைஸ் சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்டு வந்து 18,000 ரூபாங்க. ஒரு ஏக்கர் வந்து 18 லட்சம் ஃபைனல் ரேட் சொல்கிறாங்க. கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். என்னால் எவ்வளோ பேசி நெகோஷியல் பண்ணி ட்ரை பண்ணி கம்மி பண்ணி வாங்கி தர முடியுமோ கண்டிப்பாக நான் பேசி உங்களுக்காக நெகோஷியல் பண்ணி வாங்கி தரேங்க. பட் ஆனால் அவங்க சொல்கிற ஃபைனல் ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 18 லட்சம், ஒரு சென்ட்டு வந்து 18,000ங்க. ஃபுல்லாக பைப் லைன் கனெக்ஷன் போட்டிருக்கு, வில்லேஜ் நியர்பைலேயே இருக்குது. வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைனாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், நம்ம ஃபோனில் கிளியராக பேசிக்கலாம். சரியா ஃப்ரெண்ட்ஸ்? ஸோ நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் மறக்காமல் subscribe பண்ணுங்கள், support பண்ணுங்கள். நம்ம இதே மாதிரி ஒரு